அங்கே Kasini Keera Thokku எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கீரையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி அலசி ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. காஞ்ச மிளகா ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் 2 ஸ்பூன் தனியாக. கடாய் ஒன்று வச்சு எண்ணெயை ஊற்றி அந்த 15 மிளகாவை போட்டு அதில் வறுத்துக்குங்க. கொஞ்சம் மிளகு போட்டு அதில் வறுத்துடுங்க. சீரகமும் போட்டு வறுத்துடுங்க. வெந்தயமும் போட்டு வறுத்துடுங்க. கடுகும் போட்டு வறுத்துடுங்க. அந்த தனியாவும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயை வச்சு அடிகனமான கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. 10 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. 2 தக்காளி 2 வெங்காயம் நல்லா வதக்குங்க. கீரையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. பருப்பு சட்டி வச்சு அந்த கீரையை போட்டு நல்லா கடைங்க. கடைஞ்ச பிறகு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிறத எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் ஒன்று வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பூண்டு தட்டி போட்டு அந்த பவுட்ரு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கடைஞ்ச கீரையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்குங்க. எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் சாப்பாடு வச்சு பரிமாறி சாப்பிடலாம். Kasini Keera Thokku ரெடி.